Hi hello friends, so பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி ஈடன் பீச் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரம்மாண்டமாக ஒரு சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இயற்கையான ஒளியுடன் ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்காக நிறைய வந்து விளையாட்டு துறையாக வந்து நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. செம்மையாக ஃபன்னாக இருக்கும் என்ஜாய். ஈவினிங் டைம்லாம் வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அங்கே. ஸோ இப்போவே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா பீச்செல்லாம் பார்த்தா ஏகப்பட்ட ஃபாரினர்ஸ் அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தருணம் நாங்கள் வந்ததுனால நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். Very very happy happy. Hi friends, hi hello friends, பார்த்தீங்கன்னாக்கா ஈடன் பீச் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் ஒரு சிறப்பான ஒரு பிளேஸ் தான் இது. சண்டே எதுவும் அப்படியே இப்போ தான் கூட்டங்கள்லாம் அங்கே பீச்சில் பயங்கரமாக இருக்குது. சீ ஃபுட்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ப்ளஸ் போட்டிங் சைடு, இது போட்டிங் சைடுன்றதுனால நிறைய பேர் எல்லாம் போட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான பிளேஸ்ப்பா, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, ஹாய் ஹாய் ஹாய். நல்ல ஒரு டென்ஷன்லாம் இருந்துச்சுனாக்கா நல்லா மறந்து ஒரு ஹாப்பியாக ஃபன்னாக செமையாக ஜாய் பண்ணி போயிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம மாட்டில். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஈடன் பீச்சில் வந்து எல்லா ஸ்பெஷாலிட்டியுமே இருக்குது. சீ ஃபுட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. போட்டிங்க்கான எல்லாம் சேஃபான ஐட்டம்ஸ் பயங்கரமாக இருக்குது.